ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கூத்தாடி விஜயின் மாநாடு.
பக்கா பிளானோட, பப்ளிக் இன்ட்ரெஸ்டோட, பவர் பக்டா திரண்டு இருக்கிற கூட்டம்.
பக்கா பப்ளிக்கு பவர் பேக். நல்லா இருக்குல்ல? நல்லா ரைமிங்காக பேசுகிறாரு.
இது ஏதோ சோசியல் மீடியாவில் கம்பு சுத்தம் வந்த கூட்டம்லாம் நினைச்சிடாதீங்க. சொசைட்டிக்காக வாழேந்தி நிற்க போற கூட்டம்.
இருங்க இருங்க, சோஷியல் மீடியா சொசைட்டி இதுவும் ரைமிங்காக இருக்கே.
This is a mass gathering, not for cash, but for a good cause.
என் பேரு சூச, நான் திங்கிறது தோசை, உனக்கு வைக்க போறேன் பூச.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாகத்தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
நம்பி நடப்போம், நம்பிக்கையோட நடப்போம். அத்தனை அரசியல் அழுக்குகளையும் அடித்து துவைத்து நீக்கும். அதை தீர்மானிக்கட்டும் எங்கள் போக்கும் உங்கள் வாக்கும்.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
அதுக்காக நாம் இந்த வெறுப்பு அரசியல் எப்பவும் கையில் எடுக்க போறதே இல்லை.
இங்கே வெறுப்புன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அடுத்து என்ன சொல்லுவார்?
கொஞ்சம் கூட பிசிறலாம செஞ்சு முடிப்போம். அது வரைக்கும் நெருப்பா தான் இருப்போம்.
வெறுப்பு நெருப்பு. நல்லா மாநாடு முழுக்க ரைம்ஸ் பாடி வச்சிருக்காரு.
இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன். அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா?
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
பஞ்சு நல்லா இருக்கான்னு மட்டும் பார்க்கணும், அதுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. இதை எழுதி மனப்பாடம் பண்ண நான் எவ்வளவு சிரமப்பட்டேன் தெரியுமா?
இந்த விழத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நடிகர் விஜய் இந்த மாநாட்டில் என்ன பேசியிருக்காரு, அவர் பேசினது சரியா தப்பா, அதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த மாநாட்டில் மறைமுகமாக ஐந்தாம் தமிழர் சங்கத்தை பேசியிருக்கார். அது என்ன பேசியிருக்காருன்றதையும் பார்க்க போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மாநாட்டில் ஏற்பட்ட ஒரு சில எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ்லாம் இருக்குல்ல, அதை இப்போ நம்ம பார்ப்போம்.
2026, 28, 29, 30 பூரா நாங்கள் தான். நாங்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. நம்ம என்ன கேடு, நம்ம தான், நம்ம மட்டும்தான்.
குடிக்க தண்ணி இல்லாமல் பாத்ரூம்க்கு வச்சுருந்த தண்ணியை பிடிச்சி குடிக்கிறாங்க. மாநாட்டுக்கு 8 லட்சம் பேருக்கு மேலே வந்திருக்கதா சொல்கிறாங்க. அத்தனை பேர் வராங்கன்னு தெரியும்ல, குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சிருக்கலாமே. இப்படி தான் பிச்சை போடுற மாதிரி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க.
மாநாடு 2 மணின்ட்டாங்க. எத்தனையோ பேர் காலையிலேருந்து சாப்பிடாம வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பேர் அந்த வெயிலின் தாக்கத்தால் மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக நமக்கு தெரிந்து விஜய் மாநாட்டிற்கு வர நினைத்த 4 பேர் இறந்து போயிட்டாங்க.
சென்னை பெரியமேட்டைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் விஜயின் தவெக மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பைக்கில் விக்கிரவாண்டிக்கு புறப்பட்டனர். அண்ணா சாலை DMS metro rail நிலையம் அருகே சென்று கொண்டிருந்த போது சாலையை கடக்க முயன்ற லாரி மீது பைக் மோதியது. இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த இளைஞர்கள் மீது லாரி ஏறி இறங்கியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த மற்றொரு இளைஞர் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதேபோல தவெக மாநாட்டில் பங்கேற்பதற்காக நாமக்கல்லைச் சேர்ந்த நிதிஷ்குமார் சென்னையில் இருந்து தனது நண்பரோடு ரயிலில் சென்றிருக்கிறார். இருவரும் விழுப்புரத்திற்கு டிக்கெட் எடுத்து பயணித்த நிலையில் விக்கிரவாண்டிக்கும் விழுப்புரத்திற்கும் இடையே ரயில் சென்று கொண்டிருந்த போது தவெக மாநாட்டின் பிரம்மாண்டமான பந்தலை பார்த்து நிதிஷ்குமாரும் அவரது நண்பரும் உற்சாக மிகுதியில் ரயிலில் இருந்து கீழே குதித்ததாக கூறப்படுகிறது. இதில் இருவரும் பலத்த காயமடைந்த நிலையில் நிதிஷ்குமார் பரிதாபமாக உயிரிழந்தார். படுகாயமடைந்த மற்றொருவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் திருச்சி தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் 5 பேர் இனோவா காரில் மாநாட்டுக்கு சென்று கொண்டிருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஷேக் ஹுசேன்பேட்டை GST சாலையில் சென்று கொண்டிருந்த போது காரின் முன்பக்க டயர் வெடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் நிலை தடுமாறிய கார் சாலையின் நடுவே இருந்த சென்டர் மீடியனில் மோதி அதன் பின்னர் அங்கிருந்த மரத்தின் மீது மோதி சாலையோரத்தில் உள்ள 10 அடி ஆழ பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் பலத்த காயமடைந்த தவெக நிர்வாகிகள் ஸ்ரீனிவாசன், கலை ஆகியோர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதெல்லாம் தவிர மேலும் ஒருவர் மாநாட்டில் வெயிலின் தாக்கத்தால் உயிரிழந்திருக்கார். இந்த நடிகரை நம்பி வந்த இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த நேரத்துக்கு என்ன பண்ணியிருக்கணும்? இறந்தவர்களின் வீட்டுக்கே சென்று விஜய் ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும். ஆனால் அதெல்லாம் பண்ணல, ஜாலியாக மாநாடு நடத்திட்டு போயிட்டார். ஒரு சிலர் வந்து இந்த கூட்டத்தை பார்த்து அச்சப்பட்டிருப்பாங்க. இவ்வளவு இளைஞர்கள் இந்த நடிகருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களே அப்படின்லாம் நினைப்பாங்க. இங்கே நம்ம என்ன கவனிக்கணும்னா, இந்த கூட்டம் என்பது அறவேக்காடு, அறிவில்லாதோர் கூட்டம். நம்ம திட்டுறோம்லாம் நினச்சிக்க வேணாம், உண்மை இதுதான்.
நான் சின்ன வயசுல இருந்து விஜய் ரசிகர். இப்போ வந்து என்னன்னா, தளபதி வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. நான் சின்ன வயசுல இருந்து விஜய் ரசிகர் தான். தளபதி வந்து அரசியலுக்கு வந்ததுனால எல்லாரும் டிஃப்ரெண்டா வரணும்னு யோசிப்பாங்க. எல்லாம் வெள்ளை சட்டை அப்படிதான் போகணும்னு யோசிப்பாங்க. நான் டிஃப்ரெண்டா எல்லாரும் என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த காஸ்டியூம்ல வந்துருக்கேன் ப்ரோ. அவ்வளவுதான். தளபதி பிடிக்கும், அதனாலதான் எல்லாமே பண்ணுவாரு ப்ரோ.
எனக்கு டிஃப்ரெண்டா எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் ப்ரோ, வேற எதுவுமே இல்லை.
மாநாட்டுக்கு போறீங்க, என்னென்ன எதிர்பார்க்கறீங்க?
நாங்க தளபதியை தான் எதிர்பார்க்கிறோம். தளபதி தான், TVK தான், நாங்க தான், நாங்க தான், நாங்க தான், தளபதி தான், TVK தான்.
உண்மையிலேயே இந்த கூட்டத்தில் இருக்க பல இளைஞர்களுக்கு அரசியல் விழிப்புணர்வே இருக்காது. இந்த மாதிரிலாம் குடிக்கிறாங்கல்ல, இவ்வளோ பெரிய மாநாட்டில் இவங்க மத்தியில் பெண்கள் இருக்கிறது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு. போதையில் பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டால் என்ன பண்ணுவாங்க? இவருடைய ரசிகர்கள் குடிப்பதற்கான காரணமும் இவர் தான். இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன்.
ரயில் சென்று கொண்டிருந்த போது தவெக மாநாட்டின் பிரம்மாண்டமான பந்தலை பார்த்து நிதிஷ்குமாரும் அவரது நண்பரும் உற்சாக மிகுதியில் ரயிலில் இருந்து கீழே குதித்ததாக கூறப்படுகிறது.
அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடத்த பார்த்து இந்த விஜய் ரசிகர்கள் அப்படியே உற்சாகமாயிட்டு ட்ரெயின்லேருந்து கீழே குதிச்சிருக்காங்களாம். இந்த செய்தியில் சொல்லப்பட்டது உண்மையான ஒன்றுனா எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான செயல் தெரியுமா இது? அதனால தான் இவங்களை நம்ம விழிப்புணர்வு அற்றவங்கன்னு சொல்கிறோம். நடிகர் விஜய் சினிமாவில் நல்லது செஞ்சதெல்லாம் பார்த்து அதை உண்மைன்னு நம்பி ஏமாந்து வந்தவங்க தான் இவங்க எல்லாருமே. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், நடிகர் விஜய் கூட நடிகர் அஜித்தும் வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அதிக கூட்டம் வந்திருக்கும். அப்புறம் கூட நயன்தாரா, தமன்னா அவங்களாம் வந்திருந்தாங்கன்னா இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஆபாச நடிகை சன்னி லியான்லாம் வந்திருந்தாங்கன்னா கூட்டம் இன்னும் ரொம்பவே அதிகமாக தான் ஆகும். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? கூட்டம் சேர்றதுனாலேயே ஒருத்தர் தலைவராயிட முடியாது. கூத்தாடிகளை பார்ப்பதற்கும் கூட்டம் வரதான் செய்யும். அப்படிப்பட்ட கூட்டம் தான் இது. இவங்கெல்லாம் உண்மை தெரிந்து விழிப்புணர்வு ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான நடிகர்களுக்கு இப்படி கூட்டம் வராது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்ம எல்லாரும் ஒருத்தரை தலைவராக தேர்ந்தெடுப்போம். எப்படி தேர்ந்தெடுப்போம்? அவங்களுடைய கொள்கைகளும் செயல்பாடுகளும் பிடிச்சி போய் நம்ம அவங்கள தலைவராக தேர்ந்தெடுப்போம். ஆனால் இங்கே எப்படி தெரியுமா? அப்படியே ஆப்போசிட். முதல்ல ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அவருடைய கொள்கைகள்லாம் சொல்லுவார். அது என்ன கொள்கைகளாக இருந்தாலும் இவங்க அதை ஏற்றுக்கணும். அதுக்கு தான் இந்த மாநாடுமே போட்டிருக்காரு. அப்படி இவர் இந்த மாநாட்டில் என்னென்ன கொள்கைகள்லாம் சொல்கிறாருன்னு பார்ப்போம் வாங்க.
எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான்.
எல்லாரும் ஒன்றா அப்படிலாம் இல்லையே. இவ்வளோ வெயிலையும் இங்கே விஜய் ஏசி காரவனில் சொகுசாக உட்காந்துக்கிட்டாரு. அங்கே உள்ள மக்கள் வெயிலில் தானே அவதிப்பட்டிருக்காங்க. எல்லாரும் ஒன்றுன்னு நினச்சிருந்தா இப்படி வெயிலில் உட்கார வச்சுருப்பாரா? இந்த இடங்கள்ல பந்தல் கூட போட்டிருக்கலாமே.
வழி நடுக்க கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு பேனர்லாம் இது வரைக்கும் வரலாற்றுலேயே தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சிக்கும் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. வழி நடுக்க கிட்டத்தட்ட 150 கிலோமீட்டருக்கு பேனர்லாம்.
150 கிலோமீட்டருக்கு பேனர் வைக்க தெரியுதுல்ல, அந்த காசுக்கு இங்கே பந்தல் போட்டிருக்கலாம்ல. ஏன் போடலை? போட மாட்டாங்க. ஏன்னா இந்த இடம் முழுக்க பந்தல் போட்டு மறைச்சிட்டாங்கன்னா அப்புறம் மக்கள் கூட்டத்தை எப்படி ட்ரோனில் காமிக்கிறது? அவங்க இந்த மாநாடு போடுறது எங்ககிட்ட இவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்குன்னு காமிக்கிறதுக்கு தான். இதுக்கு அவங்க மாலை நேரத்திலே மாநாட்டை ஆரம்பிச்சிருக்கலாம்ல, மக்களையுமே மாலை நேரத்தில் வர சொல்லியிருக்கலாம்ல, அதையும் சொல்லலை.
அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு பாருங்களேன்.
சோறு சாப்பிட்டாதாங்க பசி ஆறும், சோறுன்ற வார்த்தையை சொல்றதெல்லாம் பசி ஆறாது.
நான் சாப்பிட்டு 2 நாளாச்சு. நான் சாப்பிட்டு 2 நாளாச்சு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் ஆக்சுவலாக விருதாச்சலத்துலேருந்து வர வீட்டிலேருந்து கோச்சிட்டு வந்துட்டேன்.
கோச்சின் வந்துட்டீங்களா?
விஜயன் அண்ணனை பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
வீட்டில் யார்கிட்ட சொல்லிட்டு வரலண்ணா.
சொன்னதுக்கு எதுவுமே சொல்லி நீங்க மட்டும் கோச்சின் அப்படியே வந்துட்டீங்களா?
விஜயன் அண்ணனை பார்க்கணும்.
சோறு சாப்பிட்டாதாங்க பசி ஆறும், சோறுன்ற வார்த்தையை சொல்றதெல்லாம் பசி ஆறாது.
அதுதான் நம்மளும் இங்கே சொல்கிறோம். மாநாட்டில் சோறு சோறுன்னு சொன்னால் மட்டும் பத்தாது, மக்களுக்கு சோறு போட்டிருக்கலாம்ல. மதியம் 2 மணிக்கு மாநாடு, காலையிலேருந்து சாப்பிடாம எத்தனை பேர் பட்னியாக இருந்தாங்க, அவங்களுக்கு சோறு போட்டிருக்கலாம்ல.
முக்கியமான சில ஹைலைட்ஸை மட்டும் இங்க சொல்லணும்னு ஆசைப்படுறோம். நாம முக்கியமா ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வயசான பெரியவங்களுக்குமான பாதுகாப்புல தான்.
பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணுமா? இவருடைய மாநாட்டிலேயே இவருடைய ரசிகைக்கு என்ன நடந்திருக்குன்றதை பாருங்களேன்.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்கள் கூட்டத்துக்கு வந்தோம். வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்கண்ணா. பர்ஸில் வந்து ஏடிஎம் கார்டு, 3000 ரூபா பணம், அப்புறம் எங்களுது போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அப்படியே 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 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம், ஒரு அண்ணாவது 9000 பணம் காணோம்.
ஓகே, இங்க இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா அந்த மாதிரி
பண்ணீங்கன்னா? இப்போ அவங்க நான் நிறுத்த சொன்னேன், அவங்க நிறுத்தவே இல்லை. நான் லைன் கட்டி கொடுங்க, இது மாதிரி இஷ்யூ ஆயிட்டு இருக்குன்னு சொல்றேன், அதுவும் யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. காணாம போய் அப்படியே 10 நிமிஷம் 10 நிமிஷத்துலயே மொபைலு காசு எல்லாமே அப்படியே அட்டன் டைம்ல 5 பேருக்கு காணாம போயிடுச்சு.
நாம முக்கியமா ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வயசான பெரியவங்களுக்குமான பாதுகாப்புல தான்.
கூத்தாடி விஜய், பெண்களை பாதுகாக்கிறது இருக்கட்டும், முதல்ல உங்கள் ரசிகையுடைய பர்ஸை திருப்பி கொடுங்க. பாவம் 3000 பணம், ஏடிஎம் கார்டெலாம் வச்சுருக்காங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதியிலையும் TVK சின்னத்துக்காக அவங்க அழுத்த போற ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாருங்க. ஒவ்வொரு பட்டன்ல இருந்து விழுற ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாருங்க.
முதல்ல பட்டன் இருந்தால் தானே, இவிஎம் மிஷினே இல்லாமல் போக போகுது.
ஒவ்வொரு ஓட்டும் அணுகுண்டா மாறும் பாருங்க.
அது மேலதான் அரை மணி நேரமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க.
பேசாம நம்மளும் பந்தயம் கட்டியிருக்கலாம் போல் இருக்க.
ஆனா இந்த கரப்ஷன் இருக்கே, அது எங்க ஒளிஞ்சிருக்கு, எப்படி ஒளிஞ்சிருக்கு, எந்த ஃபார்ம்ல ஒளிஞ்சிருக்கு கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா இந்த கரப்ஷன் இருக்கே.
ஆமாம் ஆமாம், இந்த கரப்ஷன் இருக்கே, இது யார் பண்ணுறாங்கன்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு கரப்ஷனை பார்த்துருவோமா?
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
பிகில் படம் தொடர்பாக விஜயிடம் வருமான வரித்துறை விசாரணை நடத்திய நிலையில் புலி படத்துக்கு பெற்ற சம்பளத்துக்கு வரி ஏய்ப்பு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டு அபராதம் செலுத்தியது தெரியவந்துள்ளது.
அக்டோபர் 1ஆம் தேதி வெளியான புலி படத்தில் நடித்ததற்காக பெற்ற சம்பளத்தில் 5 கோடி ரூபாயை வருமான வரி கணக்கில் விஜய் காட்டவில்லை என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து வருமான வரித்துறையினர் நோட்டீஸ் அனுப்பினர். வரி ஏய்ப்பு செய்ததற்கான வரி, அதற்கான வட்டி ஆகியவற்றை சேர்த்து செலுத்துவதாக விஜய் ஒப்புக்கொண்டார்.
இது வெறும் சாம்பிள் தான். இவர் ஒவ்வொரு படங்களுக்குமே அன்அஃபிஷியலாக மறைமுகமாக பல கோடிகள் வாங்கிட்டு தான் இருக்கார்.
பகுத்தறிவு புரட்சியாளர் தந்தை பெரியார். பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், சமூக சீர்திருத்தம், சமூக நீதி, பகுத்தறிவு சிந்தனை. பெரியார் சொன்னது எல்லாத்தையும் நாம முன்னெடுக்க போறோம்.
முடிஞ்சு போச்சுங்க. இந்த ராமசாமி நாயுடுவை இனிமேல் யாரெல்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்களோ அவங்களாம் காலி தான். ஏன்னா இந்த வெங்காயம் பண்ண கேவலமான செயல்கள்லாம் மக்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஈவேரா தனது 19வது வயது முதல் 32 வயது வரை 14 ஆண்டு காலம் வருமானத்தை இழக்கக்கூடிய மைனர் விளையாட்டுகளில் ஈடுபடவில்லை. வருமானத்தை ஈட்டக்கூடிய மைனர்களுக்கு விலை மாதர்களை சப்ளை செய்யும் மாமா வேலைதான் பார்த்து இருக்கிறார்.
நல்ல ஆட்டம். என்ன ராமசாமி எழுதிட்டு இருக்க? எங்க கூட வரலையா? நீ வாக்குன்னு நம்ம
ஏங்க சந்தோஷமா இருக்க வந்துட்டு ஏன் இப்படி தனியா உட்கார்ந்துருக்கீங்க?
உங்க தொழில வரவு செலவெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தேன். வியாபாரம் நஷ்டத்துல ஓடும் போல இருக்கு.
நீ என்னமோ உடி போட்டு சர்வர் மாதிரி பில்லு போட்டுக்கிட்டு இருக்க. யாரா நீ?
ஆக்சுவலா நான் இந்த ஏரியா மாமா.
மாமாவா?
விபச்சார விடுதியில் மாமா வேலை பார்த்தவனெல்லாம் ஒருத்தன் தலைவன்னு சொன்னானா அப்போ சொல்கிறவனுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்றதை சிந்திச்சு பாருங்க.
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
எங்க ஒருக்கா சொல்லு.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
என்னங்க பார்த்து தானே படிக்கிறாரு, அப்போ ஏன் தப்பு தப்பாக படிக்கிறாரு? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்ன்றது சரிதான், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு?
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
சாதிய ஒடுக்குமுறைகளை நிலைநிறுத்த போராடினவர் அம்பேத்கரம். இதுக்கு பேர் தான் நாக்கில் சரஸ்வதி குடியேறதுன்னுவாங்க. சாதிய ஒடுக்குமுறைகளை நிலைநிறுத்த போராடியவர் அம்பேத்கர். இவர் இதை மாற்றி தான் படிச்சிருக்காரு, ஆனால் சரியாக தான் படிச்சிருக்காரு. இந்த பிண்டாரிகள் அம்பேத்கரை வச்சு தான் சாதிகளை ஒழிக்கிறன்ற பேரில் சாதிய ஒடுக்குமுறைகளை இன்று வரை நிலைநிறுத்தியிருக்காங்க. அதனால் கூத்தாடி விஜய் அவருக்கே தெரியாமல் சரியாக தான் படிச்சிருக்கார்.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே. நீ பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுண்ணே.
என்ன தெரியாது?
ஒரு மாமிச மலையே செதுக்கிட்டேனே.
யார் இவனா?
இவனாவா? இவர்தான்.
இந்த அரசியல்னாலே இந்த கோபமா கொந்தளிச்சாதான் ஏதோ புரட்சி பண்ண வந்தவங்கன்னு முன்னாடி எல்லாம் ஒரு கான்செப்ட்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நமக்கு எதுக்குங்க, அதெல்லாம் நமக்கு செட்டு ஆகாதுங்க. அதனால இந்த ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோபமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஸ்பீக்கிங் டு the point டக்குன்னு பேச வந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
அதாவது கத்திலாம் பேசக்கூடாதாமா, அவருக்கு அதெல்லாம் பிடிக்காதாமா. கொஞ்ச நேரத்தில் பாருங்களேன்,
A few minutes later.
நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒட்டு மொத்தமானவங்க எல்லாருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள். அதனால இந்த ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோபமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும் ஒட்டு மொத்தமானவங்க எல்லாருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள்.
ஏன் இப்படி கத்துறாரு? அவருடைய வாக்கை ஒரு 5 நிமிஷம் கூட அவரால் காப்பாற்ற முடியல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு?
அடுத்து திராவிட மாடல்னு சொல்லிக்கிட்டு தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பேரை வச்சு தமிழ்நாட்டை சுரண்டி கொள்ளையடிக்கிற ஒரு குடும்ப சுயநல கூட்டம் தான் நம்மளோட அடுத்த எதிரி, அரசியல் எதிரி.
அதாவது இந்த கருணாநிதி குடும்பத்தை தான் சொல்கிறார். இதை ஒரு முன்னாடியே சொல்லியிருக்கணுமே. இவருடைய அரசியல் படம் இருக்குல்ல, சர்க்கார் படம், அந்த படத்தை தயாரித்ததே சன் பிக்சர்ஸ் தான். அதே போல் உதயநிதி ஸ்டாலின் ப்ரொடியூஸ் பண்ண முதல் படமே நடிகர் விஜய் நடித்த குருவி படம் தான். நடிகர் விஜய் இவ்வளோ பெரிய நடிகராக ஆவதற்கான காரணமே இந்த சன் குடும்பம் தான். இவங்க தான் நடிகர் விஜயை வளர்த்து விட்டதே. இதெல்லாம் எப்படின்றத பின்வரும் நாட்களில் நம்ம சைக்காலஜிக்கலாக ஆதாரபூர்வமாக பார்ப்போம். ஒரு சாம்பிள் மட்டும் இப்போ சொல்கிறோம் பாருங்கள். இந்த தீபாவளிக்கு சன் டிவியில் என்ன படம் போட்டாங்க? நடிகர் விஜய் நடித்த தெறி படம். இதை இவங்க போடணுன்ற அவசியம் இருக்கா? மாஸ் மீடியாவில் இந்த படத்தை போடுறதுனால மக்கள் மத்தியில் விஜய்க்கு ப்ரொமோஷன் தானே ஏற்படும். அப்போ ஏன் இதை பண்ணுறாங்கன்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இவனுங்க எல்லாருமே ஒரு கூட்டு களவாணிகள் தான். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நடிகர் விஜய் நம்மளை ஐந்தாம் தமிழர் சங்கத்தை இன்டைரக்டாக தாக்கி பேசினதை பார்க்க போகிறோம்.
ஒரு கூட்டம் கொஞ்ச காலமா ஒரே பாட்டை பாடிக்கிட்டு, அதாவது யார் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கலர் அவங்க மேல பூசிட்டு, ஒரு கூட்டம் கொஞ்ச காலமா ஒரே பாட்டை பாடிக்கிட்டு, அதாவது யார் அரசியலுக்கு வந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கலர் அவங்க மேல பூசிட்டு,
கொஞ்சங்காலமாக ஒரு கூட்டமாக, எந்த கூட்டமாக இருக்கும்? நாம் தமிழர் கட்சியா? இல்லையே, அவங்களே ஆதரவாக தானே பேசுனாங்க. இல்லை திமுக அதிமுகவா? இல்லை பாஜகவா? இவங்க யாருமே விஜய் எதிர்க்கலையே, எல்லாருமே வரவேற்றாங்களே. அப்போ யார் அந்த கூட்டம்? அதுவும் கொஞ்சம் காலமா? நடிகர் விஜய் பயப்படாமல் சொல்லுங்க, யார் அந்த கூட்டம்?
பயப்படாத, பயப்படாதா.
ஒரு கூட்டம் கொஞ்ச காலமா ஒரே பாட்டை பாடிக்கிட்டு,
அது வேற யாரும் இல்லை, நம்மளை தான் சொல்கிறார்.
உன்னோட அரசியல் குறிக்கோள் தான் என்ன அப்படி கேட்டா அதுக்கு ஒரே ஒரு பதில் தான், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்.
வாழ்றதுக்கு வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு வேலை, இதுதான் எங்களோட அடிப்படை அஜெண்டா.
எல்லாருக்கும் எல்லாமும், இது நம்மளுடைய கொள்கை தான். முனைவர் திரு பாண்டியனையா இதெல்லாம் எப்பயோ சொல்லிட்டார்.
நாம் எல்லாருமே மனிதர்கள் தான். எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஏன் ஒரு சிலர் மட்டும் எல்லாத்தையுமே அனுபவிக்கிறோம் நாம? இப்ப எனக்கு ஒரு கார் வேணும்னா, நான் வந்து எனக்கு கார்ல நான் போனா போதும். அதுவே ஒரு மகிழ்ச்சி. அதுல வந்து நான் ரூ. 20,00,000 கார்ல போகணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. கார்ல நான் போனா போதும். அப்படி அந்த அடிப்படையான ஒரு இது வந்து ஏன் எல்லாருக்கும் இருக்கக்கூடாது? நீங்க வந்து வேணா நீங்க ஒவ்வொருத்தரும் நாம நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா பண்றோம்னா, நீங்க பெரிய பெரிய கார் வாங்கிக்கலாம். ஆனா எல்லாருக்குமே கார் கிடைக்கணும். அந்த மாரி நாம வந்து எல்லோருக்கும் எல்லாமும்ன்ற கான்செப்ட் வச்சிருக்கேன். அத அறிவியலால் தான் குடுக்க முடியும். நாம வந்து எல்லோருக்கும் எல்லாமும்ன்ற கான்செப்ட் வச்சிருக்கேன். அத அறிவியலால் தான் குடுக்க முடியும்.
அரசியல் குறிக்கோள் தான் என்ன அப்படி கேட்டால் அதுக்கு ஒரே ஒரு பதில் தான், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும்.
இதுக்கப்புறம் தான் ஹைலைட்டே இருக்குது.
என்னதான் நீங்க என்ன தளபதி தளபதின்னு ஆசையா கூப்பிட்டாலும் இந்த கூத்தாடி கூத்தாடின்னு சொல்றாங்களே அந்த விஜய்,
நடிகர் விஜயை கூத்தாடின்னு எந்த கட்சி சொல்லுது? எல்லா கட்சியிலையும் கூத்தாடிகள் இருப்பாங்க. ஆரம்பம் முதல் இப்போ வரையும் விஜயை கூத்தாடின்னு சொல்லிட்டு இருக்கிறது நம்ம Aindham Tamizh Sangam மட்டும்தான். நம்ம சொன்னதில் அவ்வளோ தாக்கம் ஏற்பட்டிருக்கு போல். ரொம்ப ஃபீலிங்காக பேசுகிறார். அது என்னதுன்னு கேளுங்களேன்.
அவங்க கட்சி ஆரம்பிச்சப்பவே இதே மாதிரி தான் கூத்தாடி கூத்தாடின்னு தான் கூப்பாடு போட்டாங்க. அவங்களுக்கே அப்படி கூப்பிடும் போது நம்மளை கூப்பிடாமலா இருப்பாங்க? இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். கூத்தாடினா என்ன? ஏதாவது கேவலமான ஒரு பேரா? கூத்தாடினா என்ன? ஏதாவது கேவலமான ஒரு பேரா?
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
ஒவ்வொரு வாய்ப்புக்காகவும் ஒவ்வொரு சூழலுக்காகவும் காத்திருந்து காத்திருந்து சுத்தி சுத்தி சுழண்டு சுழண்டு உழைச்சி உழைச்சி மேல வந்தவன் தான், மேல வந்தவன் தான் இந்த கூத்தாடி, மேல வந்தவன் தான் இந்த கூத்தாடி.
இந்த கூத்தாடி வந்து உழைச்சி கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்களாம். எப்படி உழைச்சி உழைச்சி மேலே வந்தாங்கன்னு பார்த்துடலாமா?
அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு பெரிய டைரக்டர் கொடுங்க, பெரிய காம்பினேஷன் கொடுங்க, நான் வந்து கால் ஷீட் தரேன்னாரு. சரி, பெரிய டைரக்டர்னா யாருன்னு சரி தேடி தேடி பார்க்கும்போது என் கண்ணில் பட்டவர் AR Murugadoss. அவர்கிட்ட போய் அப்ரோச் பண்ணும்போது பெரிய அமௌண்ட் கேட்டார். நான் ஒண்ணுமே பேசல. ஒரு பெரிய கதாநாயகி வேணும். அப்போ கண்டிஷன் போடுறாரு, எனக்கு பெரிய ஒளிப்பதிவாளர் வேணும்.
இந்த துப்பாக்கி படம் வந்து வெறும் சாம்பிள் தான். நடிகர் விஜய் தன் தந்தையுடைய சிபாரிசால தான் சினிமாக்குள்ளேயும் வந்தார். இவர் இவ்வளோ ஃப்ளாப்புகள் கொடுத்ததுக்கப்புறமும் சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமும் அவர் தந்தை தான்.
ஒவ்வொரு வாய்ப்புக்காகவும் ஒவ்வொரு சூழலுக்காகவும் காத்திருந்து காத்திருந்து சுத்தி சுத்தி சுழண்டு சுழண்டு உழைச்சி உழைச்சி மேல வந்தவன் தான், மேல வந்தவன் தான் இந்த கூத்தாடி.
இந்த படம் ஆரம்பித்த கதையை பற்றி எல்லாரும் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு படம் எனக்கு கொடுப்பான்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு பெரிய டைரக்டர் கொடுங்க, பெரிய காம்பினேஷன் கொடுங்க, நான் வந்து கால் ஷீட் தரேன்.
ஒவ்வொரு வாய்ப்புக்காகவும் ஒவ்வொரு சூழலுக்காகவும் காத்திருந்து காத்திருந்து சுத்தி சுத்தி சுழண்டு சுழண்டு உழைச்சி உழைச்சி மேல வந்தவன் தான். சுத்தி சுத்தி சுழண்டு சுழண்டு உழைச்சி உழைச்சி மேல வந்தவன் தான்.
இந்த கூத்தாடி விஜய் எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்திருக்காருல்ல, ரொம்ப பாவம்.
மறுபடியும் ஃபீலா?
இல்ல, இது கவுலியா இருக்கும்.
இதுக்கு மட்டும் கத்துதா அது? எங்க அது?
இதன் மூலியமா எனக்கு கிடைச்ச மத்த எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லை.
இதோ இதனால தான் விஜயை கூத்தாடி கூத்தாடின்னு சொல்கிறோம். படத்தில் நடிக்கிற மாதிரியே இங்கேயும் பண்ணிகிட்ருக்காரு, இங்கேயும் நடிச்சுக்கிட்டு இருக்கார். இனிமேல் நம்ம நடிகர் விஜயின்னு கூட சொல்லக்கூடாது, கூத்தாடி விஜய்ன்னு தான் சொல்லணும்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Sorry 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 sorry, ஒரே ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். யாரு பேரையும் அழுத்தமாவே சொல்லவே மாட்டேன்றான். இவனுக்கு என்ன பயமா? அப்படி இப்படின்ட்டு ஒரு சில இந்த அரசியல் விஞ்ஞானிகள், இந்த நக்கல் நையாண்டிகள் இதெல்லாம் நடக்கும் இல்லையா? அப்படி இப்படின்ட்டு ஒரு சில இந்த அரசியல் விஞ்ஞானிகள், இந்த நக்கல் நையாண்டிகள், ஒரு சில இந்த அரசியல் விஞ்ஞானிகள், ஒரு சில இந்த அரசியல் விஞ்ஞானிகள்.
இந்த அரசியல் விஞ்ஞானிகள்னு சொல்கிறதையும் நம்மளை தான் மறைமுகமாக குத்தி காட்டுறாரு. அரசியல் விஞ்ஞானி யார்? ஸ்டாலினா, சீமானா, அண்ணாமலையா? ஒரு விஞ்ஞானி அரசியலில் இருக்காருன்னா அவர் பாண்டியனையா மட்டும்தான். நம்ம ஆய்வறிஞர் திரு பாண்டியனையா அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி விஞ்ஞானியாக இருந்து ஆய்வுகள்லாம் செய்து கம்பெனிகளுக்கு பல ப்ராடக்ட்ஸை உருவாக்குனார். இப்பயுமே விஞ்ஞானியாக தான் இருக்கார். அரசியலில் பல ஆய்வுகளை செஞ்சு எது நல்லது எது கெட்டது, யார் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க, இது எல்லாத்தையுமே ஆய்வு செய்து கண்டுபிடித்தவர் முனைவர் திரு பாண்டியனையா தான்.
அப்படி இப்படின்ட்டு ஒரு சில இந்த அரசியல் விஞ்ஞானிகள், இந்த நக்கல் நையாண்டிகள் இதெல்லாம் நடக்கும் இல்லையா?
அதாவது ரொம்ப மறைமுகமாக நம்மளை சொல்கிறாராம். ஏன் நம்மளுடைய பேரை சொல்கிறதுக்கு இப்படி பயப்படுறாரு?
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இன்னும் ஒன்று சொல்லியிருக்காரு, கவனிங்களேன்.
அப்புறம் யானை, மிகப்பெரிய பலத்தை சொல்லணும்னா யானை பலம்னு சொல்லுவாங்க.
கூத்தாடி விஜய் யானையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு.
தன் நிறத்திலும் குணத்திலும் உருவத்திலும் உயரத்திலும் எப்பவுமே தனித்தன்மை கொண்டதுதான் யானை. அதுலயும் குறிப்பா போர் யானை தன்னிகரற்றது. போர் தந்திரம் பழகிய யானைங்க எதிரிகளோட தடைகளையும் படைகளையும் சுத்தி வளைச்சு துவம்சம் செய்யறதுல கில்லாடிங்க. தன்னோட முன்னங்கால்களை தூக்கிக்கிட்டு தும்பிக்கையை மேல தூக்கி பிளிரிக்கிட்டே ஓடி வந்து எதிரிகளை போர்க்களத்துல பீதி அடைய வச்சு பின்னங்கால் பிடரியில அடிக்க அலறிக்கிட்டே ஓட வைக்கும். அப்படிப்பட்ட போர் முனையில இருக்கிற பலமான இரட்டை போர் யானைங்க தான் தமிழக வெற்றி கழகத்தோட கொடியில இருக்கு. இந்த இரட்டை போர் யானைங்க எவ்வளவு பெரிய மதம் பிடிச்ச யானைகளையும் கண்ட்ரோல் பண்ணி வழிக்கு கொண்டு வர்ற வல்லமை பெற்ற கும்கி யானைங்க மாதிரி தானே யாரும் விரிவா விளக்கி சொல்ல வேண்டுமா என்ன?
அடுத்து என்ன சொல்ல போகிறாருன்னு கவனிங்களேன்.
இந்த இரட்டை போர் யானைங்க எதை குறிக்குது, இது எதோட குறியீடு, இதோட கோடிங், டீகோடிங், மீனிங் எல்லாமே புரிய வேண்டியவங்களுக்கு ரொம்ப கரெக்டா தெளிவா புரியும். இந்த இரட்டை போர் யானைங்க எதை குறிக்குது, இது எதோட குறியீடு, இதோட கோடிங், டீகோடிங், மீனிங் எல்லாமே புரிய வேண்டியவங்களுக்கு ரொம்ப கரெக்டா தெளிவா புரியும்.
அதாவது இந்த யானைகள் எதுக்கு, அதனுடைய விளக்கம் என்னன்றதை முன்னாடி ஃபுல்லாக சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார். அது சொன்னதுக்கப்புறம் ஏன் இந்த டைலாகு?
இது எதோட குறியீடு, இதோட கோடிங், டீகோடிங், மீனிங் எல்லாமே புரிய வேண்டியவங்களுக்கு ரொம்ப கரெக்டா தெளிவா புரியும்.
இந்த பிண்டாரிகளுடைய குறியீடுகள், இவங்க என்கோட் பண்ணதெல்லாம் டீகோட் பண்ணுறது யார்? வேற யாரும் இல்லை, நம்ம தான். இவர் தமிழர் இல்லைன்னு முதன் முதல்ல டீகோட் பண்ணி சொன்னது நம்ம முனைவர் திரு பாண்டியனையா தான். சமீபத்தில் இந்த விஜயுடைய குஞ்சருத்தான் கொடி இருக்குல்ல, இதை டீகோட் பண்ணதுமே முனைவர் திரு பாண்டியனையா தான். இப்போ நம்ம ஒரு டீகோட் பண்ணலாமா? இந்த பிராமணர்கள் நடிகர் விஜயை பரசுராமனாக பார்க்குறாங்க. பரசுராமன் ரோல். பரசுராமனுடைய மனைவி யாரு? துர்கை. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த பெண்ணை பாருங்களேன்,
எல்லா உயிருக்கும் நம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு வெற்றி கொள்கை திருவிழா.
இவ்ளோ பெரிய மேடை வந்து இதுதான் முதல் முறையா இருந்துச்சு. எல்லாரும் ஒரு ஃபேன் மொமெண்ட்ல இருந்துட்டு இருக்கிறப்போ அந்த ஸ்டேஜ்ல நான் பேசுறது, நானும் ஒரு ரசிகையா பேசுறது வந்து எனக்கு இதுதான் முதல் முறை, எனக்கு இதுதான் முதல் முறை, இதுதான் முதல் முறை. நான் சாதாரண பொண்ணு, எனக்கெல்லாம் அந்த சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த எனக்கு.
இவங்களுக்கு சரியான தமிழ் உச்சரிப்பே இல்லை, தமிழ் ஒழுங்காகவே பேச தெரியல. ஆனால் இவ்வளோ பெரிய மாநாட்டிற்கு தகுதியே இல்லாத இவங்களை ஏன் காம்பேரிங் பண்ண வச்சாங்க? ஏன்னா இவங்களுடைய பேர் துர்கா.
நான் என்னோட பேர் துர்காதேவி. என்னுடைய புனை பெயர் வந்து கவி பாரதி துர்கா. என்னோட பேர் துர்காதேவி. என்னோட பேர் துர்காதேவி.
பரசுராமனுடைய மாநாட்டிற்கு துர்கையை வச்சு நிகழ்ச்சி நிரல் படிக்க வச்சுருக்காங்க. இந்த சிம்பாலிசம்காக தான் எந்த ஒரு தகுதியுமே இல்லாத இவங்கள பேச வச்சுருக்காங்க. கூத்தாடி விஜயின் உண்மையான எதிரி ஐந்தாம் தமிழர் சங்கம் மட்டும்தான். மற்ற அனைவருமே இந்த பிண்டாரிகளால் உருவாக்கப்பட்ட கைப்பாவைகள் தான். இந்த உண்மை மக்களுக்கு எப்போ புரிய வரும்னா 2026 தேர்தல் வரும் பாருங்க, அந்த சமயத்தில் புரிய வரும். இப்போ இருக்கிற திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், அப்புறம் இந்த விஜய் கட்சி, இவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி சண்டை போட்டிருக்க மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சமயத்தில் இவங்க எல்லாருமே ஒன்று கூடுவாங்க. ஒன்று கூடி ஐந்தாம் தமிழர் சங்கத்தை எதிர்ப்பாங்க. நம்மளுமே இவங்க எல்லாரையும் அடித்து துவைக்க தான் போகிறோம். கூடிய விரைவில் இது நடக்க தான் போகுது, பார்க்க தான் போகிறீங்க. மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கூத்தாடி விஜய் இந்த விழத்தை பார்த்துட்டு இருப்பார்ல, அவர் பாணியிலே ஒன்று சொல்லிடலாமா?
அது என்னதுன்னா, கொஞ்சங்காலமாக ஒரு கூட்டம் தன்னை தமிழனாக்கிக்கிறதுக்கு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு தெரியுது. தாத்தாவோட கல்லறைக்கெல்லாம் போயிட்டு ப்ரூவ் பண்ண பார்க்குது. இவ்வளோ பண்ணுற அந்த கூட்டம் மண்டை மேலே இருக்கிற கொண்டையை மறந்துச்சு. என்ன குஞ்சருத்தான் கொடி ஓனரே, நீங்கள் பொடி வச்சு பேசுனது மாதிரியே நாங்களும் பொடி வச்சு பேசுகிறோமேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், பொடி வச்சு தான் பேசுகிறோம். அடுத்த விடயத்தில் இதை பற்றி தெளிவாக பார்த்துருவோம்.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேரா என் தடியடு. தாத்தா தடியும் எடுக்கையில பொடிய பறந்துருச்சு தாத்தோய். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேரா என் தடியடு.